வணக்க நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த பதிவு எதை குறிச்சுன்னா, மனசாட்சியே இல்லாத மனிதர்களை குறித்து தான். மனிதாபிமானம் இல்லாத, இரக்கம் இல்லாத மனிதர்களை பற்றி தான் இந்த பதிவு. நானும் என்னுடைய பொண்ணும் ஷாப்பிங் போயிருந்தோம். அப்போ ட்ரெயின் ரோட்டை வந்து கடந்து தான் போனோம். அப்போ ட்ரெயின் வர்ற டைம் அந்த சைடும் சில பேர் வந்து இந்த சைடு வர்றதுக்காண்டி நின்றுருந்தாங்க. நாங்களும் அடுத்து போனோம். அப்போ ட்ரெயின் வரதுனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு செகண்டு தான் ட்ரெயின் வருதுன்னு தெரியுது. இருந்தாலுமே ஒரு அம்மா வந்து அந்த பாதையை வந்து அதுக்குள்ளே நம்ம கடந்துடலாம் அப்படின்னு முயற்சித்து வந்தாங்க. அதுக்குள்ளே ட்ரெயின் வந்துருச்சு. அவ்வளோதான். அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இருந்திருப்பாங்க இந்த உலகத்தில். அவங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அடிபட்டு இறந்து போயிட்டாங்க. அதை நாங்கள் வந்து நேர்லேயே நாங்கள் பார்த்தோம். அது பார்த்ததுலேருந்து அது எவ்வளோ பெரிய மனிதருடைய வாழ்க்கை வந்து அவங்க யோசிக்காமல் வந்து தவறு தான். இருந்தாலும் மனிதருடைய வாழ்க்கை வந்து ஒரு செகண்டு தான். அவங்க என்னெல்லாம் நினச்சிருப்பாங்க, எவ்வளோ ஒரு அவசரத்தில் வந்து வந்திருப்பாங்க. அடுத்து போய் நம்ம வீட்டில் உள்ள காரியங்களை பார்க்கலாம், இல்லை யாரையோ பார்க்கணுன்னு வந்திருப்பாங்க, என்ன நோக்கத்தை வந்தாங்க, எல்லாமே அந்த ஒரு செகண்டில் முடிஞ்சு போச்சு. மனிதன் யோசிக்காதனால எல்லாம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலுமே மனிதருடைய வாழ்க்கை வந்து ஒரு செகண்டு தான். எப்போ எப்படி மரணம் நம்மளுக்கு வரும் அப்படின்னு தெரியாது. அதுக்குள்ளே வந்து நம்ம அப்படி வாழ்ந்துடலாம், இப்படி வாழ்ந்துடலாம் அப்படின்னு சில மனிதர்கள்லாம் இல்லை, பல மனிதர்களுமே நினைக்கிறாங்க. இப்படி தான் உலகத்தில், அதாவது தனக்குரியதை வச்சு நம்ம வாழ்ந்துக்கணும், தனக்கு உண்டான பொருட்களை வச்சு நம்ம வாழணும்னு நினைக்காம கூட பிறந்தவங்களுக்கு கொடுக்குறதையே வச்சுக்கலாம், அடுத்தவன் சொத்தை எப்படி எடுக்கணும், அடுத்தவனுடைய பணத்தை எப்படி நம்ம எடுக்கணுங்கிறதுல அதில் தான் மெயினாக இருக்காங்க. எப்படி ஏமாற்றலாம் ஃபஸ்ட்டு, அடுத்த மனிதனை எப்படி ஏமாற்றணும், அவன் எப்படினாலும் போயிட்டு போகிறான், அது நம்ம கூட பிறந்தவனாலும் பரவாயில்ல, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, கூட பிறந்தவனாலும் பரவாயில்ல, அவன் எப்படி நாசமாக போனால் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் சில பேர் நினைக்கிறாங்க. எனக்கு ஒரு சகோதரி வந்து சமீபத்தில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு சகோதரி ஃபோன் பண்ணியிருந்தாங்க நாகர்கோயிலேருந்து. அவங்க வந்து 2 அண்ணன் ஒரு அக்கா, இவங்களோட சேர்த்து 4 பேர். அப்போ வந்து இவங்களை நல்லபடியாக தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தபோது அவங்களுக்கு 2 பசங்க. 2 பசங்க பிறந்ததுமே ஏதோ ஒரு உடம்புல வந்து ஒரு சரீரம் வந்து கம்மியாக கையோ ஏதோ ஒரு இது வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி தான் அவங்களுக்கு குழந்த வந்து ரொம்ப முடியாமல் அவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கு. அப்போ அதை வச்சு பார்க்கணும். ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு அப்படி இருக்கும்போது அவங்க கடன் வாங்கி அந்த குழந்தைங்கள ரொம்ப கடன் வாங்கி தான் பார்த்துருக்காங்க. கொஞ்சம் இவங்க நகை, அவங்க அம்மா போட்ட நகையுமே வச்சும் பார்த்துருக்காங்க. அதிகமான பணம் தேவைப்படுறதுனால கொஞ்சம் கடன் வாங்கியிருக்காங்க. கடனில் தான் அந்த பையங்களை வந்து ஆஸ்பத்திரியில் வைக்கும்போது வேலைக்கு போக முடியல. அவங்க வீட்டுக்கார் வந்து அந்த சிலை செதுக்கிற வேலை, அதனால் அதில் வருமானம் வந்தாலுமே அது வந்து பத்தலை. அவங்க வந்து கடன் வாங்கி பார்த்துருக்காங்க. 5 பைசா வட்டி இப்படி பார்த்துருக்காங்க. 2 லட்சம் வாங்கியிருக்காங்க. 2 லட்சம் வாங்கல வட்டியும் கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ வரையும் வட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்போ இந்த சகோதரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த டயத்தில் வந்து அவங்க வீட்டுக்காருக்கு கொரோனாவும் வந்துருச்சு. அப்போ 2 குழந்தைங்களும் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. கணவர் வந்து கொரோனா, அவங்களையும் பார்க்கணும். அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ அவங்க அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய மகன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சது தவறு தான். ஏன்னா 4 பிள்ளைங்களுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்கணும். இருந்தாலும் அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, இந்த பொண்ணு தான் ரொம்ப கஷ்டப்படுதுன்னு சொல்லி அந்த 2 பசங்களுக்கும் அந்த அக்காவுக்கும் சேர வேண்டிய இடத்த இந்த ஒரு மகளுக்கு வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. நீ ரொம்ப கஷ்டப்படுறன்னு 5 சென்ட் இடத்த எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி கொடுக்கவுமே இவங்க அந்த கடை வாங்கியிருக்காங்களா, அதுலேயும் கொஞ்சம் அமௌண்ட்டு கெட்டிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அவங்க கணவர் வேலை செஞ்சு இவங்களும் நர்ஸ், அவங்களும் பணம் கெட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அந்த 2 லட்சம் இன்னொரு லேடிகிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க, வட்டி கெட்டினாலுமே அந்த பத்திரத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சகோதரிட்ட பேசி நான் வச்சிருக்கேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த பட்டாவை வந்து அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ எனக்கு நீ 10 லட்சம் கொடுத்தா தான் வட்டியும் அந்த 2 லட்சத்துக்கு மீறின வட்டியே கொடுத்துட்டாங்க. அவங்க அதாவது 2 லட்சம் வாங்கியிருக்காங்கன்னா அதுக்கு மீறின தொகையுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொடுக்குறாங்க. பட்டாவையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து நீ எனக்கு 10 லட்சம் கொடுத்தா தான் நான் அந்த பட்டாவை கொடுப்பேன், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டருக்கு வந்து அவ்வளோ ஒரு நெருக்கடி. அவருடைய கணவர் வந்து வேலை செய்கிற இடத்துல போய் வட்டி காசு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவாங்களாம். எல்லாமே அந்த வட்டி கணக்கில் தான் வைப்பாங்களாம், அசல் கணக்கில் வைக்க மாட்டாங்க. அந்த ஒரு 800 ரூபாய் சம்பளம் வந்தாலும் அந்த சம்பளத்தை வந்து அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்களாம். அவ்வளோ ஒரு கஷ்டம். இப்போ இந்த சகோதரிக்கு உடம்புக்கு முடியாமல் இவங்களும் வீட்டில் தான் இருக்காங்க. 2 பசங்க இருக்காங்க. சாப்பாடு கூட அவங்களுக்கு வழி இல்லை. என்ன பண்ணனே எங்களுக்கு தெரியல. நாங்கள் ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் வாங்கின அசலுக்கு மீறி நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், ஆனால் இன்னும் நீங்கள் வட்டி தான் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி எங்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் படுற கஷ்ட வேதனையை பார்த்துட்டு அவங்களுடைய மூத்த பையன் 8ஆம் கிளாஸோ 7ஆம் கிளாஸோ படிக்கிற சொன்னாங்க. அந்த பையன் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களாம். எங்களால் இருக்க முடியல, எங்கள் அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, எங்கள் அப்பாவை எங்கள் அம்மாங்கன்னு. அவங்க வந்து ஏதோ ஸ்டெப் எடுத்திருப்பாங்க போல, எடுத்து சொல்லியிருக்காங்க. ஒரு லாயர் வந்து இவங்களுக்கு வாதாடுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து மூவ் ஆகலை போல, அந்த கேஸ் அப்படியே இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் டைம் கேஸ் அப்படியே இருக்குது, ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இருந்தாலுமே இவங்களுக்கு வந்து டெய்லி அந்த வட்டி கேட்டு மிரட்டுறது, அவங்க வீட்டுக்கார் வேலை செய்கிறதுல போய் அவரை மிரட்டுறது, வீட்டில் வந்து அவங்கள மிரட்டுறது, ஒரு நிம்மதியே அவங்களுக்கு கிடையாது. ரெண்டாவது இது இவங்க கடை வாங்கினவங்க தான் அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் அந்த கூட பிறந்தவங்க, நீ எப்படி என்னுடைய அம்மா இடத்த வந்து நீ மட்டும் வச்சிருப்ப, எங்களுக்கு அதில் பங்கு இருக்கு, எங்களுக்கு வேணும், அந்த பட்டாவை நீ வாங்கி கொடுன்னு அவங்க வீட்டில் அவங்க சகோதரி சகோதரன் அவங்க டார்ச்சர் தாங்க முடியல. நான் என்ன பண்ணனே எனக்கு தெரியல, நான் இருக்கவா வேணாம்னே தெரியலன்னு அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வாங்கின அசலுக்கு மீறி நான் கொடுத்துட்டேன் சித்ரா, என்னால் வந்து இதுக்கு மீறி முடியலை, ஆனால் எனக்கு வேணுங்கிறாங்க. நான் எனக்கு யாருமே நியாயம் பேச மாட்டேங்கிறாங்க, எங்கே போனால் எனக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லி அந்த சகோதரி வந்து அழுதாங்க. எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயும் ஒரு வக்கீலை பார்த்துமே அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. அதுவும் வட்டி ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மனிதர் செய்கிறாங்க, அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்குமா கிடைக்கல சொல்லி அவங்க வேதனைப்படும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த பதிவு யாராச்சும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஹெல்ப் பண்ணுங்கள்.
பாவம் ரொம்ப டெய்லி என்கிட்ட பேசுவாங்க. என்ன பண்ணணும், நம்ம என்னையால் என்ன பண்ண முடியும், நான் ப்ரேயர் தான் பண்ண முடியும். ஆனால் ரொம்ப சாப்பாடுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதையும் அவங்க வந்து யோசிக்கவே கிடையாது. அது எனக்கு வந்து வட்டின்னு சொல்லி கேட்குறாங்களா, அதான் கஷ்டம். ஏன்னா நான் அசலுக்கு மீறி கொடுத்துட்டேனே, என்கிட்ட எனக்கு கொடுக்க ஒன்றும் இல்லையே, நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் எனக்கு டெய்லி நீ வட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ மீட்ரு வட்டி, எனக்கு அது சரியாக தெரில, என்னமோ சொல்கிறாங்க. 5 பைசா வட்டி, மீட்ரு வட்டிலாம் சொல்கிறாங்க. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாங்க. எனக்கு இந்த உலகத்தில் இருக்கவே பிடிக்கல. நான் அந்த வார்த்தையை சொல்லும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஃபேமிலியோடு ஏதாச்சும் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. இப்படியும் மனசுல சில பேர் இருக்காங்க. அதுக்காண்டி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா சித்ரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஆசை இருக்குது. இப்போ எனக்கு ஒரு வீடு வேணும். நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். எனக்கு வீடு வேணும். என்னுடைய பொண்ணை நான் நல்லா படிக்க வைக்கணும். அந்த ஒரு அதாவது ரொம்ப ஆசை இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு இருக்கணும். அடுத்தவங்களை வந்து நம்ம டார்ச்சர் பண்ணக்கூடாது. தனக்குரியது தனக்கு இதுதான் அப்படின்னா அதில் தான் வச்சுக்கணும். அடுத்தவன் பொருளை வந்து இந்த கூட பிறந்தவங்க பொருளை வந்து நான் அவனுக்கு கொடுக்காம, அவனுக்கு உண்டானதை கொடுக்காம நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுக்கணும். தன்னுடைய வாரிசுக்கு தான் அதை அணிவிக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மனுஷர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ என்னைய எடுத்துக்கோங்க, என்னுடைய பர்சனலாக எடுத்துக்கோங்க. நான் என்னுடைய சகோதரனால், என்னுடைய அம்மாவால் நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போனால் அதை தடை செஞ்சது யாருன்னா என்னுடைய சகோதரன் தான். எதுவுமே கொடுக்காம நான் வந்து வேண்டாம், ஒரு ஸ்டெப்பு நம்ம எடுக்க வேணாம், சரி ஒரு லெவலுக்கு போனால் அப்புறம் நம்ம பார்த்துக்குறோம், நம்மளுக்கு உண்டானது வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன். அதே மாதிரி என் கணவரும் அவருடைய சகோதரனால தான். அதாவது எங்களுக்கு இப்போ எங்களுக்கு உண்டானதை அவங்க கரெக்டான டைத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து என்னுடைய பொண்ணுக்கு தேவையானதை நாங்கள் இப்போயே சேமித்து வச்சுருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நாங்கள் உண்டான நாங்கள் வாங்கின இப்போ குழு கடையிலேருந்து அதை அடைக்கணும். எங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்காண்டி நாங்கள் ஒரு கடை வாங்கியிருந்தோம். அதை இப்போ வந்து 2 வருஷமாக நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுலேயே எங்களுடைய சம்பாத்தியம்லாம் போயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு உண்டானதை அவங்க சரியான முறையில் அந்த சரியான டயத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா எங்கள் வாழ்க்கையும் கொஞ்சம் உயர்ந்திருக்கும். அந்த ப்ரெஷருங்கிறது இருக்காது, ரிலாக்ஸாக இருந்திருப்போம். எங்கள் பொண்ணுக்கு படிக்கிறதுக்கு உண்டானது, அவளுக்கு தேவையானதை நாங்கள் ஏதாச்சும் சேர்த்து வச்சுருப்போம். ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கை ஒரு செகண்டில் வந்து போயிடுது, எப்படின்னு தெரியாது. நம்ம பொண்ணு, நம்ம அடுத்து நம்ம பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்று வேணுமே அப்படின்னு தோணும். அவனா அந்த உறவுங்கிறது, கூட பிறந்த உறவுங்கிறது தன்னுடைய வாரிசு தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய கூட பிறந்தவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு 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 அசிங்கமான எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது எப்படி சொல்ல, சின்ன வயசுலேருந்தே அவங்க மேரேஜ் ஆகத்தட்டியுமே ஒன்றாவே உழைப்பாங்களாம், ஒன்றாவே இருப்பாங்களாம். அவன் அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு போன பிறகு அவங்கவுங்க பேரில் இருந்தால் நீ இனிமேல் சம்பாத்தியம் பண்ணிக்கோ, அதெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு டாப்பிக்கை பேசுவாங்களாம். இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? வா உட்காந்து பேசுவோம்னா பேச முடியாது. நீ யார் அப்படின்னு கேட்பாங்களாம். அதாவது அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் வந்துருச்சுல. இப்போ உள்ள காலங்களில் எப்படின்னா, எவன் வசதியாக இருக்கானோ அவனுக்கு தான் நியாயம் பேசுவாங்க. அது எந்த சொந்தங்களாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி. நீ வசதியாக இருக்கியா, நீ எனக்கு பேசுறதுக்கு அதாவது இவன் வசதியாக இருக்கான், இவனுக்கு போய் நம்ம பேசணும்னா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் செய்வாம்பாங்க. இவனுக்கு நம்ம நியாயம் பேசி என்ன பண்ண போதும், இவன்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிறதா உறவு இருக்குது. அப்போ ஒரு நாயன்னு பேசுறதுக்கு ஆளும் இருக்க மாட்டாங்க. கூட பிறந்தவனும் நம்மளை காலை வாரி விட்டான் அப்படிங்கிற சூழ்நிலை மனுஷர் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அப்படி நீ பேராசை உனக்கு அதிகம் இருக்குது, அதை வந்து நீ நிலையாக அதை அனுபவிச்சிட முடியுமா? முடியாது. அப்படி யோசிக்கிற மனிதன் வந்து சமபங்காக பிரித்து தன்னுடைய சகோதரனுக்கு உண்டானதோ அடுத்த மனிதருக்கு உண்டானதோ கொடுப்பாங்க. இப்படி மனிதர்கள் அதிகமான வட்டி வாங்கி அடுத்தவங்களை வந்து வேதனைப்படுத்தி பார்க்க மாட்டாங்க. ஆனால் பேராசை பெருநஷ்டம்னு ஒரு பழமொழி இருக்குது. அது வந்து சில பேருக்கு புரியலை. அதனால் எவ்வளோ பெரிய பாதிப்பு நீங்கள் அடைவீங்கன்னு அது தெரியல. அடுத்த மனுஷர்களை கஷ்டப்படுத்தி நீ சந்தோஷமாக இருக்கணும்னா அது என்றைக்குமே உன்னை வந்து அந்த சந்தோஷ நிலையாக இருக்காது. அது என்றைக்கு இருந்தாலும் உன்னைய பாதிக்கும். அது யாராக இருந்தாலுமே, அதிகமாக வட்டி வாங்குறவனா இருந்தாலும் சரி, இந்த கூட பிறந்தவங்களை ஏமாத்துறனாலும் சரி, அடுத்தவங்ககிட்ட இருக்கிறத பிடுங்குறவனாலும் சரி, அது யாராக இருந்தாலுமே அது ரொம்ப பாதிப்பான ஒன்று. அதை யார் இருந்தாலும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் அந்த நாகர்கோவில் சகோதரி சொன்னேன்ல, அந்த சகோதரிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கூட நீங்கள் கமெண்டில் போடுங்க. வட்டி அதிகமான ஒரு வட்டினால் ஒரு குடும்பமே இன்றைக்கி அழிய போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. என்கிட்ட அவங்க சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க அப்படி சொல்லும் போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்களால் ப்ரேயர் இப்போ தான் பண்ண முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்தவங்க என்ன ஸ்டெப் எடுக்கலாம்னு சொல்லுங்கள். ஆனால் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தவங்க என்ன மூவ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.